தரப்படுகின்ற இந்த நல்ல நாள் அற்புதமான நாளாய் இருக்க ஆண்டவரது பெயரால் வாழ்த்துகின்றோம். இந்த நாளுக்குரிய இறைவார்த்தையானது திருவெளிப்பாட்டு நூலிலே ஐந்தாம் அத்தியாயத்திலே தரப்பட்டிருக்கின்ற இறைவார்த்தையை இப்பொழுது வாசிக்க கவனத்தோடு கேட்போம்.
மக்களை கடவுளுக்கென்று விலை கொடுத்து மீட்டுக் கொண்டீர். திருத்தூதர் யோவான் எழுதிய திருவெளிப்பாட்டிலிருந்து வாசகம், அதிகாரம் ஐந்து, இறை வசனங்கள் ஒன்று முதல் பத்து முடிய. சகோதர சகோதரிகளே, அரியணையில் வீற்றிருந்தவரது வலக்கையில் ஒரு சுருளேட்டை கண்டேன். அதில் உள்ளும் புறமும் எழுதியிருந்தது. அது ஏழு முத்திரை பொறிக்க பெற்று மூடப்பட்டிருந்தது. முத்திரைகளை உடைத்து ஏட்டை பிரிக்க தகுதி பெற்றவர் யார் என்று வலிமைமிக்க வானதூதர் ஒருவர் உரத்த குரலில் முழங்கக் கண்டேன். நூலை திறந்து படிக்க விண்ணுலகிலோ மண்ணுலகிலோ கீழுலகிலோ இருந்த எவராலும் இயலவில்லை. சுருளேட்டை பிரித்து படிக்க தகுதி பெற்றவர் எவரையும் காணவில்லையே என்று நான் தேம்பி அழுதேன். அப்பொழுது மூப்பருள் ஒருவர் என்னிடம், அழாதே, யூதாகுலத்தின் சிங்கமும் தாவீதின் குலக்கொழுந்துமானவர் வெற்றி பெற்று விட்டார். அவர் அந்த ஏழு முத்திரைகளையும் உடைத்து ஏட்டை பிரித்து விடுவார் என்று கூறினார். அந்த நான்கு உயிர்களும் மூப்பர்களும் புடைசூழ அரியணை நடுவில் ஆட்டுக்குட்டி ஒன்று நிற்க கண்டேன். கொல்லப்பட்டது போல் அது காணப்பட்டது. அதற்கு ஏழு கொம்புகளும் ஏழு கண்களும் இருந்தன. அக்கண்கள் மண்ணுலகெங்கும் அனுப்பப்பெற்ற கடவுளின் ஏழு ஆவிகளே. ஆட்டுக்குட்டி முன் சென்று அரியணையில் வீற்றிருந்தவரின் வலக்கையில் இருந்து அது ஏட்டை எடுத்தது. அப்பொழுது அந்த நான்கு உயிர்களும் இருபத்தி நான்கு மூப்பர்களும் ஆட்டுக்குட்டி முன் வீழ்ந்தார்கள். அவர்கள் ஒவ்வொருவரும் யாழும் சாம்பிராணி நிறைந்த பொற்கிண்ணங்களும் வைத்திருந்தார்கள். இறை மக்களின் வேண்டுதல்களே அக்கிண்ணங்கள். அவர்கள் புதியதொரு பாடலை பாடிக்கொண்டிருந்தார்கள். ஏட்டை எடுக்கவும் அதன் முத்திரைகளை உடைத்து பிரிக்கவும் தகுதி பெற்றவர் நீரே. நீர் கொல்லப்பட்டீர். உமது இரத்தத்தால் குலம், மொழி, நாடு, மக்களினம் ஆகிய அனைத்து நின்றும் மக்களை கடவுளுக்கென்று விலை கொடுத்து மீட்டு கொண்டீர். ஆட்சியுரிமை பெற்றவர்களாகவும் குருக்களாகவும் அவர்களை எங்கள் கடவுளுக்காக ஏற்படுத்தினீர். அவர்கள் மண்ணுலகின் மீது ஆட்சி செலுத்துவார்கள்.
ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் நூற்று நாற்பத்தி ஒன்பது. ஆட்சியுரிமை பெற்ற குருக்களாய் கடவுளுக்காக ஏற்படுத்தினீர்.
ஆட்சி உரிமை பெற்ற குருக்களாய் கடவுளுக்காக ஏற்படுத்தினீர்.
ஆட்சியுரிமை பெற்ற குருக்களாய் கடவுளுக்காக ஏற்படுத்தினீர்.
ஆட்சி உரிமை பெற்ற குருக்களாய் கடவுளுக்காக ஏற்படுத்தினீர்.
ஆண்டவருக்கு புதியதொரு பாடலை பாடுங்கள். அவருடைய அன்பர் சபையில் அவரது புகழை பாடுங்கள். இஸ்ரவேல் தன்னை உண்டாக்கினவரை குறித்து மகிழ்ச்சி கொள்வதாக. சீயோனின் மக்கள் தம் அரசரை முன்னிட்டு களி கூர்வார்களாக.
ஆட்சி உரிமை பெற்ற குருக்களாய் கடவுளுக்காக ஏற்படுத்தினீர். அல்லேலூயா, அல்லேலூயா. உங்கள் இதயத்தை கடினப்படுத்திக் கொள்ளாதீர்கள். மாறாக நீங்கள் அவரது குரலுக்கு செவி கொடுத்தால் எத்துணை நலம். அல்லேலூயா.
ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
லூக்கா நற்செய்தி பத்தொன்பதாவது பிரிவு, வார்த்தைகள் நாற்பத்தி ஒன்றிலிருந்து நாற்பத்தி நான்கு முடிய. அக்காலத்தில் இயேசு எருசலேம் நகரை நெருங்கி வந்ததும் கோவிலை பார்த்து அழுதார். இந்த நாளிலாவது அமைதிக்குரிய வழியை நீ அறிந்திருக்க கூடாதா? ஆனால் இப்பொழுது அது உன் கண்களுக்கு மறைக்கப்பட்டிருக்கின்றது. ஒரு காலம் வரும், அப்போது உன் பகைவர்கள் உன்னை சுற்றி அரண் எழுப்பி உன்னை முற்றுகையிடுவார்கள். உன்னையும் உன்னிடத்தில் இருக்கின்ற உன்னுடைய மக்களையும் எப்பக்கத்திலுமிருந்து நெருக்கி அழித்து உன்னை தரைமட்டமாக்குவார்கள். மேலும் உன்னிடம் கற்கள் ஒன்றின் மீது ஒன்று இராதபடி செய்வார்கள். ஏனெனில் கடவுள் உன்னை தேடி வந்த காலத்தை நீ அறிந்து கொள்ளவில்லை என்றார். கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். லூக்கா நற்செய்தியாளர் தன்னுடைய பத்தொன்பதாவது அத்தியாயத்திலே கூறுகின்ற ஒரு வாக்கு, ஆண்டவர் அழுதார், கோவிலை பார்த்தார், நெருங்கி வந்ததும் அதனை பார்த்து அழுதார். அதற்கான காரணம் என்ன என்று நாம் படிக்கின்ற பொழுது, இந்த நாளிலாவது அமைதிக்குரிய வழியை நீ அறிந்திருக்க கூடாதா? ஆனால் அது இப்பொழுது உன் கண்களுக்கு மறைக்கப்பட்டிருக்கின்றது என்று சொல்ல நாம் படிக்க பார்க்கின்றோம்.
யோவான் நற்செய்தி பத்தொன்பதாம் அத்தியாயத்திலே லாசர் இறந்தார் என்கின்ற அந்த செய்தியை பெற்றபோது கல்லறைக்கு சென்ற அவர் அழுதார் என்று நாம் பார்க்கின்றோம். ஆக வேதத்திலே மனித உணர்வோடு அழுதார் என்கின்ற இந்த ஒரு உணர்வு வெளிப்பாடு லூக்கா நற்செய்தியினுடைய பத்தொன்பதாம் அத்தியாயத்திலும் யோவானினுடைய நற்செய்தி பதினோராவது அத்தியாயத்திலும் கூற நாம் பார்க்கின்றோம். இந்த இரண்டிலுமே தன்னுடைய அன்பின் வெளிப்பாடாகவே இந்த அழுகை வெளிப்பட்டது என்பதை நம்மால் உணர முடிகின்றது. உண்மையான அன்பு யாரிடம் இருக்கின்றதோ அவர்கள் நிச்சயமாக பிறருடைய அழிவை குறித்து அல்லது பிறருடைய வாழ்வினுடைய இறுதியை முடிவை குறித்து நிச்சயமாக அழுகையை வெளிப்படுத்துவார்கள் என்பதுதான் இந்த நிகழ்வு சொல்லித் தருகின்ற ஒரு பாடமாக அமைந்திருக்கின்றது. அமைதியினுடைய அரசராய் இருக்கின்றவர் அமைதியை விரும்புகின்றார். எனவே ஆலயம், கோவில், கோவிலுக்கு சொந்தமானவர்கள் அமைதியினுடைய பாதையிலே வழிநடக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய மேலான ஒரு விருப்பமாக, ஆசையாக அமைந்திருந்தது. இந்த சூழலிலே நாம் பார்க்கின்றோம், அந்த அமைதிக்குரிய வழியை அறியாது அந்த ஆலயமானது கள்வர் குகையாய் இருக்கின்றது என்பதை உணர்கின்ற பொழுது அவர் தன்னுடைய அழுகையை கட்டுப்படுத்த முடியாமல் அழுதார் என்று வெளிப்படையாய் நாம் பார்க்கின்றோம். இந்த உணர்வு ஒரு நல்ல அற்புதமான மனிதாபிமானத்தோடு கூடிய ஒரு உணர்வு என்பதை நாம் பார்க்கின்றோம். மக்களினுடைய வாழ்வு ஆண்டவருக்கு உகந்த வாழ்க்கையாய் இல்லாது, தெய்வத்தை நாடாது, தெய்வ அச்சம் இல்லாது இருப்பதை கண்டு அவர் மனம் வதும்புகின்றார். எனவே கண்ணீர் சொரிகின்றார். இத்தகைய ஒரு நல்ல வாழ்வு ஏன் அமையாமல் போகின்றது என்கின்ற அந்த வேதனையினுடைய ஒரு வெளிப்பாடே அழுகையாய் மாறுகிறது. இந்த சமூகம் இன்றைக்கு எத்தகைய கொடிய சமூகமாக மாறிக்கொண்டிருக்கின்றது என்பதை அறிகின்ற நாம் உண்மையிலேயே மனிதாபிமானத்தோடு வாழ்வோமேயானால் நம்முடைய கண்களும் குளமாக வேண்டும் என்பதுதான் உண்மை. ஏனென்றால் சமூக அக்கறை கொண்ட யாருமே இந்த சமூகத்தினுடைய அழிவு, சமூகத்தினுடைய சீரழிவு கண்டு நிச்சயமாய் கண்டும் காணாமல் இருக்க முடியாது. உண்மையான இதய அன்பு கொண்ட எந்த ஒரு மனிதராய் இருந்தாலும் சமூகத்தினுடைய அழிவை கண்டு, சமூகத்திலே வாழுகின்ற மக்களினுடைய சீரழிவை கண்டு நிச்சயமாக வெதும்பி அழுது இத்தகைய ஒரு சூழல் மாறாதா என்கின்ற ஒரு ஏக்க உணர்வை வெளிப்படுத்துவார்கள் என்பதுதான் யதார்த்தம். இதைத்தான் ஆண்டவர் இயேசுவினுடைய வாழ்விலே நாம் பார்க்கின்றோம். அத்தகைய நல்ல மனித இதய பற்றுதலோடு, உண்மையான அன்பின் ஆழ பற்றுதலோடு வாழ்விலே நாமும் பயணப்படுவதற்கு இந்த நாளிலே நாம் உறுதி எடுத்துக் கொள்ளுவோம். நிறைவான நல்ல ஆசீரை பெற்றுக்கொள்ளுவோம். இறைவனை துதியுங்கள். ஆமென்.